ஆடிய திருப்பாதம் அம்பலத்திலே நின்ற அண்ணாமலையாரை கைதொழுது. பண்டரிபுரத்திலே பாண்டுரங்கனின் பக்தர்களாகிய வைஷ்ணவர்கள் அதிகம். அங்கே எந்த நேரமும் நாம ராம சங்கீத கீர்த்தனைகள் நடந்து கொண்டே இருக்கும். அந்த ஊரிலே வீர சைவராகிய மிகச்சிறந்த பொற்கொள்ளராகிய நரஹரி என்பவரும் வாழ்ந்து கொண்டிருந்தார். அவருக்கு அந்த பண்டரிபுரத்து பாண்டுரங்கனின் பக்தர்களாகிய வைஷ்ணவர்களை கண்டாலே பிடிக்காது. ஊரிலே திருவிழா நடந்தால் அவர் வெளியூரிலே தங்கி இங்கே பண்டரிபுரத்திலே திருவிழா நடந்த பிறகுதான் ஊருக்கு வருவது வழக்கம். இவ்வாறு இருக்கையிலே அந்த பண்டரிபுரத்து பாண்டுரங்கனின் பக்தனாகிய பெருஞ்செல்வந்தன் ஒருவனுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தது. பாண்டுரங்கனின் திருவருளால் அவனுக்கு ஆண் குழந்தை ஒன்று பிறந்தது. தனது வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காக நரஹரியிடம் சென்று பாண்டுரங்கனுக்கு சாற்றுவதற்காக அரஞ்ஞான் ஒன்று தயாரித்து கொடுக்க வேண்டும் என்று அந்த பெரும் செல்வந்தர் வேண்ட, நீங்கள் வேண்டுமென்றால் பாண்டுரங்கனின் இடையின் அளவை எடுத்துக்கொண்டு வாருங்கள், நான் அரஞ்ஞான் தயாரித்து கொடுக்கின்றேன் என்று நரஹரி கூற, செல்வந்தரும் பாண்டுரங்கனின் இடையின் அளவை எடுத்துக்கொண்டு வந்து தருகின்றார். மிகுந்த கலை நயம் மிகுந்த தங்கத்தாலும் வைரத்தாலும் இழைக்கப்பட்ட அரஞ்ஞானை நரஹரி தயாரித்து கொடுக்கின்றார். அந்த அரஞ்ஞானை பாண்டுரங்கனின் இடையிலே சாற்றுவதற்காக எடுத்துக்கொண்டு போனபோது அரஞ்ஞானின் அளவு 6 விரற்கடை நீளம் அதிகமாக இருந்தது. செல்வந்தர் விவரத்தை நரஹரியிடம் தெரிவிக்க, நரஹரி மறுபடியும் கலை நயம் மிகுந்த தங்கத்தாலும் வைரத்தாலும் இழைக்கப்பட்ட புதிய அரஞ்ஞான் ஒன்றை மறுபடி தயாரித்து கொடுக்கின்றார். அந்த அரஞ்ஞானை வாங்கி கொண்டு போய் பாண்டுரங்கனின் இடையிலே சாற்றிய போது அரஞ்ஞானின் நீளம் 4 விரற்கடை அளவு குறைவாக இருந்தது. விவரம் நரஹரிக்கு தெரிவிக்கப்படுகின்றது. நரஹரி ஒரு நிபந்தனையின் பேரில் கோவிலுக்கு வருகின்றேன் என்று ஒப்புக்கொள்கின்றான். அதாவது, என்னுடைய கண்களை கட்டி கோவிலுக்கு அழைத்து கொண்டு போங்கள் என்று அந்த பாண்டுரங்கனின் பக்தனாகிய பெரும் செல்வந்தனிடம் தெரிவித்த போது அந்த நரஹரியின் விருப்பத்தின்படியே கண்களை கட்டி கோவிலுக்கு அழைத்து கொண்டு போகின்றார்கள். நரஹரி அளவு எடுப்பதற்காக பாண்டுரங்கனின் இடையை தொட்டபோது அங்கே பாண்டுரங்கன் மறைந்து மான் மழு சூலம் கையிலே உடுக்கை ஏந்தி இடையிலே புலித்தோல் அணிந்து சிவபெருமான் காட்சி அளிக்கின்றார். மறுபடியும் கண்களை திறந்து பார்த்தபோது புன்னகை தவழும் சியாமள தாசனாக பாண்டுரங்கன் காட்சி அளிக்கின்றார். மறுபடியும் கண்களை கட்டி பாண்டுரங்கனின் இடையை தொட்டபோது மான் மழு சூலம் கையிலே உடுக்கை இடையிலே புலித்தோல் அணிந்து சிவபெருமான் காட்சி அளிக்கின்றார். கண்களை திறந்து பார்த்தபோது புன்னகை தவழும் சியாமள தாட்சனாக பாண்டுரங்கன் காட்சி அளிக்கின்றார். தன்னுடைய அறியாமையை பேதமையை உணர்ந்த நரகரி பாண்டுரங்கனின் திருவடியிலே விழுந்து என்னை மன்னித்து அருளும்படி வேண்ட பாண்டுரங்கன் பக்தனின் பக்தியை மெச்சி வாழ்வாங்கு வையகத்திலே வாழ்ந்து பிறகு நீ என்னை வந்தடிவா என்று அருள்வாக்கு கொடுக்கின்றார். அதாவது பக்தர்களின் எண்ணங்களுக்கு ஏற்ப இறைவன் ஒருவனே என்றாலும் அரியும் சிவமுமாக அங்கே இறைவன் நரகரிக்கு காட்சி அளித்தார். ஹரியும்.சிவமும்.ஒன்று, அறியாதவர் வாயிலே மண்ணு. ஓம் நமச்சிவாய. ஆடிய திரு.